திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 59, மதுரை காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி 7. எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் இவ்வாறு வளர்ந்து வருகின்றார். காஞ்சனமாலையாருக்கும் தோழிமாருக்கும் அவர்களது மனத்திலே ஆறாத மகிழ்ச்சியை கொடுத்தருளி, அதே போன்று பிதாவாகிய மலையத்வஜ பாண்டியனுக்கும் மனத்திலே ஆறாத மகிழ்ச்சியை கொடுத்தருளி வளர்ந்து வருகின்றார். உண்மை வாக்கியமான திரிபு இல்லாத வேதம் முதலிய 64 கலைகளையும் முழுவதும் உணர்ந்தார். இது இங்கே உபச்சாரமாக சொல்லப்படுகின்றது. இப்பெண் பிள்ளையை ஒரு ஆண் பிள்ளை போன்றே வளர்த்து வருவாயாக என்ற அசரீரி வாக்குக்கு ஏற்ப மலையத்வஜ பாண்டியனார் அதே போன்று வளர்த்து வர, இவைகளெல்லாம் ஒரு சடங்கு மாத்திரையே நிகழ்கின்றன எம்பெருமாட்டிக்கு. அவள் வேதத்திற்கும் வேதாந்தத்திற்கும் நாதத்திற்கும் நாதாந்தத்திற்கும் அப்பாற்பட்ட முதல்வி. அவள் இம்மண்ணுலகில் திரு அவதாரம் செய்து வளர்ந்து வருவதற்கு ஏற்ப இந்த கூற்று உபச்சாரமாக மட்டுமே சொல்லப்படுகின்றது. வேதம் முதலிய 64 கலைகளும் எம்பெருமாட்டிக்கு மேகல ஆபரணமாக, இடையில் கட்டிய ஆபரணமாக அல்லவா விளங்குகின்றது. மற்றைய வித்யைகளெல்லாம் வேதங்களில் பிரமாணத்தை தேடுகின்றன. வேதங்களோ பரமேஸ்வரனை சார்ந்தவை. பரமேஸ்வரரோ ஆதிசக்தியிடம் கை காட்டுகின்றார். ஆதிசக்தியோ கையில் உள்ள பந்தை காட்டுகின்றாள். இதென்ன விந்தை என்று ஒன்றும் புரியாமல் யோகிகள் தம்மிடமே அசூயைப்பட்டார்கள். குழந்தை தடாதகை சதுரங்க ஆட்டத்திலும் வல்லவளாக இருக்கின்றாள். கதை சொல்வதிலும் கீதங்கள் பாடுவதிலும் தேர்ச்சி பெற்று வருவதை தாயும் தந்தையும் கவனித்து மகிழ்கின்றார்கள். தேவி தோழிகளுடன் கண்ணாமூச்சி விளையாடுவாள். வரிசைப்படி வரும் பொழுது தேவியின் கண்களை மூட வேண்டிய தருணம் வந்தது. ஒருத்தி தேவியின் கண்களை துணியினால் கட்டினாள். மற்றவர்கள் ஒளிந்து கொள்வதற்காக கிளம்பினார்கள். தேவியின் திருக்கண்களை துணியினால் கட்டினவுடனே உலகெங்கும் இருட்டு. தேவியின் திருக்கண்களை கட்டிய தோழிகள் தாங்கள் அதற்கப்புறம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் தவித்தார்கள். எம்பெருமாட்டியின் திருநேத்திரங்களே சூரிய சந்திர அக்னிகள் அல்லவா? சிவலீலார்ணவத்தில் ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றார். அரசன் மலையத்வஜ பாண்டியன் தன் குல குருவான அகஸ்தியரை வேண்டுகின்றார். சுவாமி, குழந்தைக்கு அக்ஷராபியாசம் செய்து வையுங்கள் என்று. குலகுரு நினைத்து கொண்டார், அகில உலகுக்கும் மூலபிந்துவான இவளுக்கு அக்ஷராபியாசமா என்று நினைத்து இருந்தாலும் அரச கட்டளையை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் அவரவர்கள் தலையெழுத்தை எழுதுகின்ற ஜெகன்மாதா ஒன்றுமே தெரியாதவள் போல பூமியில் பரப்பப்பட்ட மணல், அதில் தன்னுடைய பிஞ்சு விரலால் எழுத்துக்களை ஒவ்வொன்றாக எழுதுகின்றாள். உயிர் எழுத்துக்களில் நான்காவதான ஈம் என்ற அக்ஷரத்தை அகஸ்திய மாமுனிவர் சொல்வதற்கு முன்பு தேவியே ஈம் என்று தானே சொல்லி முனிவரை சொக்க வைத்தாள். தேவி அக்ஷராபியாசமா அங்கே செய்கின்றாள். அவள் காமகலா பீஜத்தை அல்லவா உபதேசம் செய்கின்றாள். எல்லையற்ற பரமாத்ம ஸ்வரூபமான தேவி எப்பொழுது கலைகளில் தன்னுடைய சிந்தனையை திருப்பினாலோ உடனே கலைகள் அனைத்தும் போட்டி போட்டுக்கொண்டு தேனீக்கள் போல அவளை வந்து சுற்றி கொண்டன. இதற்கு முன் பரமேஸ்வரனாரின் சத்யோஜாதம் என்ற திருமுகத்தில் இருந்து அறிந்த உபதேசங்கள் தேவியின் மூலம் திருஷ்டமாயின. நன்கு தெரியாதவை விளக்கம் பெற்றன. இதையே தேவி தனக்கு தந்த குருதட்சிணையாக அகஸ்திய முனிவர் கருதுகின்றார். இப்படி வளர்ந்து வருகின்ற எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் போர் பயிற்சியும் மேற்கொள்கின்றார். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேர் பயிற்சி என்று மலையத்வஜ பாண்டியனார் ஏற்பாடு செய்ய அதிலெல்லாம் நொடிப்பொழுதில் தேர்ச்சி பெற்றதை கண்டு தந்தையார் வியக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, ஆயுத பயிற்சியில் பட்டாக்கத்தி, வஜ்ராயுதம், வில், கதாயுதம், சக்தியாயுதம், களர்கத்தி, ஈட்டி முதலிய எல்லா ஆயுதங்களிலும் தேர்ச்சி பெற்று தன் திறமையை வெளிப்படுத்துகின்ற ராஜகுமாரி வீரலட்சுமி போன்று திருத்தோற்றம் கொடுக்கின்றாள். மதம் கொண்ட யானைகளையெல்லாம் தன் சகஜமான வீரத்தினால் தன்வயப்படுத்தினாள். சிறந்த குதிரையில் லாவகமாக ஏறி பவனி வந்தாள். தேவி ஆரோகணித்த குதிரையின் குளம்புகளினால் பூமியிலிருந்து கிளம்பிய பழுப்பு நிற புழுதி வானத்தில் எழுந்தது. தான் திரு அவதாரம் செய்தது பூமியின் பாரத்தை குறைப்பதற்காகவே என்பதை விளக்குவது போன்று இது அமைந்திருக்கின்றது. தேவி கவச்சம் பூண்டிருந்தாள். உடைவாள் உரையிலிருந்து விசும்பி பளீரென்று வெளிவந்தது. அவளுடைய தலைப்பின்னலுடன் அம்பராத்தூணி இணைந்திருந்தது. குதிரையில் சவாரி செய்தாள். குளம்புகளிலிருந்து எழுந்த புழுதி கேசங்கள் முழுவதும் படர்ந்திருந்தது. இந்த கோலத்தில் தேவியின் தரிசனம் அது சிலருக்கு மட்டுமே கிடைத்த பெரும் பாக்கியம். இவ்வாறு வளர்ந்து வருகின்றாள் தடாதகை பிராட்டியார். தேவியின் சிறுமி பருவம் நிறைவடைந்தது. திருமேனி எங்கும் வளம் பெற்றது. மூவுலகமும் எவ்வுலகமும் மங்களம் கொண்டு செழிக்க தேவி யவ்வனம் என்ற பருவத்தை அடைகின்றாள். இப்பொழுது தேவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்கம் தலை தூக்குகின்றது. குழந்தை விளையாட்டுக்கள் குறைந்து வருகின்றன. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தேவி வளர்ந்து வருகின்றாள். தேவியின் சிரிப்பில் வெகுளித்தனம் குறைய ஆரம்பித்தது. நடையில் மிடுக்கும் நேர் திருப்பார்வையும் கொண்டு தேவியின் குழந்தை பருவம் மறைந்து யவ்வனப் பருவம் மதாளித்தது. பெருந்தன்மையோடு தந்தைக்கு அரசியல் மந்திராலோசனை கூறும் அளவு தேவி வளர்ந்து வருகின்றாள். இதையெல்லாம் பார்த்து வருகின்ற மலையத்வஜ பாண்டியனுக்கும் முதுமை பருவம் வந்து சேருகின்றது. தனக்கு முதுமை பருவம் வந்து சேர்ந்ததை உணர்ந்த மலையத்வஜ பாண்டியனார் இனி தன் ராஜ்யபாரத்தை தேவியிடம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். மலையத்வஜ பாண்டியனாரின் மந்திரியின் பெயர் சுமதி. பெயருக்கு ஏற்றவாறு நல்ல மதி மந்திரி. அவர் மலையத்வஜ பாண்டியனார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நல்ல சுப முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கின்றார். எம்பெருமாட்டி அங்கையர்கண்ணி மீனாட்சி தேவி தடாதகை பிராட்டியாருக்கு மணிமகுடம் சூட்டி பட்டாபிஷேகம் செய்வதற்காக நல்ல சுப முகூர்த்த நாளை தேர்ந்தெடுக்கின்றார். எல்லா திசைகளுக்கும் ஓலை அனுப்பி அரசர்களையெல்லாம் அழைப்பிக்கின்றாள் மதிமந்திரியான சுமதி. மதுரையில் உள்ளவர்கள் யாவருக்கும் அவரவர்கள் வீடுகள் தோறும் இந்த செய்தியை கொண்டு சேர்க்கின்றார். எல்லோரும் தங்களது வீடுகளை நன்றாக அலங்காரம் செய்ய தொடங்குகின்றார்கள். தேவியின் மகுடாபிஷேக உற்சவத்துக்கு வேண்டிய உபகரணங்களையெல்லாம் நன்கு ஆலோசித்து குறைவின்றி தேடி வருகின்றார் மந்திரி. மலையத்வஜ பாண்டியனார் பாரத தேசம் முழுவதிலும் இருந்து 9 தீர்த்தங்களை மத யானையினது மத்தகத்தின் மேலே பொற்குடத்தில் வைத்து மதுரைக்கு வரவழைத்தார். அவர் வரவழைத்த 9 புனித தீர்த்தங்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, குமரி, கோதாவரி, துங்கபத்ரா, தாமிரபரணி என்று. இந்த நவ தீர்த்தங்களையும் ஒளி வீசும் தங்கத்தினாலான குடத்திலே நிரப்பி யானைகளின் மஸ்தகத்தின் மேலே வைத்து கொண்டு வந்து அந்த குடங்களை பூஜை செய்து மந்திர விதி வழுவாதபடி வேள்வி செய்து தேவர்களுக்கு ஹவிஸ் உணவை கொடுத்து பின் பொன்னால் செய்து வைத்த ரத்தினம் இழைத்த சிங்காசனத்தை பூஜை செய்து அந்த ஆசனத்திற்குரிய அதிதெய்வத்தையும் வணங்குகின்றார். மீனாட்சி தேவிக்கு சூட்ட இருக்கின்ற அந்த அழகிய கிரீடத்தை மத மயக்கத்தை உடைய யானையின் மேல் வைத்து மதுரை நகரை பிரதட்சிணம் செய்து பூஜை செய்கின்றார். பெறுதற்கரிய ரத்னங்களால் சூட்டுச் செய்து ஆடகம் என்னும் பொன்னால் செய்து அமைத்த கிரீடம் அது. ஆடகம் என்பது பொன் வகைகளுள் மிகச் சிறந்தது. 4 வகை தங்கங்கள் இருக்கின்றன. கிளிச்சிறை, சாதரூபம், சாம்பூனதம், ஆடகம் என்று. அதிலே உயர்ந்த பொன் அது ஆடகப் பொன். அதிலே ரத்தினங்கள் இழைக்கப்பட்டு செய்யப்பட்ட கிரீடம் அது.
ஐந்து தலை நாகம் பெரிய மணிகள் பதிக்கப்பட்ட நெடிய படங்களை பரப்பி மேலே கவிக்கும்படி இருக்கின்ற கிரீடம், முத்துக்களைப் போன்று வெள்ளிய பற்களை உடைய பிராட்டியாரை, எம்பெருமாட்டி மீனாட்சி தேவியை அந்த சிங்காசனத்தில் எழுந்தருளச் செய்து நவ தீர்த்தங்கள் கொண்டு வந்தார்களே, அதனை அந்த தங்கக் குடங்களை எடுத்து அதிலே நிறைந்திருக்கின்ற புண்ணிய தீர்த்தங்களாகிய நவ தீர்த்தங்களால் எம்பெருமாட்டிக்கு அவள் திருமேனி குளிரும்படி திருமஞ்சனம் செய்விக்கின்றார்கள். தேவர்கள் மந்தார புஷ்பம் வர்ஷிக்கின்றார்கள். அரிய முனிவர்கள் ஒரு பக்கம் ஆசீர்வாத வசனம் சொல்கின்றார்கள். தெய்வத்தன்மை உடைய தாமரை மலர்ந்த மெல்லிய பூங்கொம்பை போன்ற அரம்பையர்கள் ஒரு பக்கம் நடனம் செய்கின்றார்கள். முனிவர்களின் பத்னிகள் ஒரு பக்கம் பல்லாண்டு பாடுகின்றார்கள். மங்கள வாத்தியங்கள் ஒரு பக்கம் முழங்குகின்றன. வேதங்கள் ஒரு பக்கம் ஒலிக்கின்றன. அந்த வேளையில் எமது கருணை உடைய எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாருக்கு, மீனாட்சி அம்மைக்கு, அங்கையர்கண் அம்மைக்கு ரத்னங்கள் பதித்த கிரீடம் சூட்டி எல்லா அரசர்களும் மந்திரிகளும் வணங்குகின்றார்கள். தங்களது அரசு உரிமையை எம்பெருமாட்டியின் திருவடிகளிலே சமர்ப்பிக்கின்றார்கள். எம்பெருமாட்டி மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகம் செய்யப்படுகின்றது. மணி மகுடம் சூட்டப்பட்டது. பாலை போன்ற வெள்ளிய ஒளி வீசும் சந்திரவட்டக்குடை மேலே நிழல் செய்கின்றது. அந்த சந்திரனை இரண்டு பக்கமும் கிரணங்களை பரப்பியது போன்று அழகிய வெண்கவரி இருபுறமும் வீசப்படுகின்றது. தேவர் கூட்டங்களெல்லாம் புஷ்ப வருஷம் சிந்துகின்றார்கள். உதய காலத்தில் தோன்றிய இளஞ்சூரியன் வெள்ளி மலையில் உதயம் செய்தது போன்று வேப்பமலர் மாலை அணிந்த கிரீடத்தை உடைய பெண் அரசியாரை வெள்ளை யானையின் பிடரியிலே எழுந்தருளியச் செய்து மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க நகரை பிரதட்சிணம் செய்விக்கின்றார்கள். எம்பெருமாட்டி நகர்வலம் வருகின்றாள். பாண்டியர்களின் அடையாள மாலை வேப்பம்பூ மாலை, அதையே பெருமாட்டிக்கு இங்கே அணிவிக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றும் மதுரை மாநகரத்திலே சித்திரை திருவிழாவில் 8வது திருநாளில் எம்பெருமாட்டி மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது. அப்பொழுது மீனாட்சி அம்மைக்கு பாண்டிய பரம்பரைக்குரிய வேப்பமாலை இப்பொழுதும் அணிவிக்கப்படுவது வழக்கமாக இருக்கின்றது. அன்று எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்த அந்த நல்ல நாளில் ஆகாயத்தில் உண்டாகிய அசரீரியை கேட்டபோது மலையத்வஜ பாண்டியன் பெரும் மகிழ்ச்சி கொண்டார். அந்த மகிழ்ச்சியை விட அனந்த கோடி மடங்கு மகிழ்ச்சியை இப்பொழுது தனது செல்வ புத்திரியாரின் பொலிவை பார்த்து மகிழ்கின்றார். அவ்வளவு அனந்த கோடி மடங்கு ஆனந்தம் அடைகின்றார் மலையத்வஜ பாண்டியனார். தனது உள்ளத்தில் எழுந்த பெரும் மகிழ்ச்சி மேலே எழுந்து ஓங்க பரவசமாயிருக்கின்றார். இவ்வாறு சில நாட்கள் சென்றவுடன் மலையத்வஜ பாண்டியனார் இதுவரை தன்னுடைய புஜத்தில் வைத்து காப்பாற்றிய இந்த மண் உலகத்தை தனது புத்திரியாருக்கு கொடுத்துவிட்டு ஸ்வர்கலோகத்தை பெற்றார். எம்பெருமாட்டியின் திருவடியை விட சிறந்த இடம் இளைப்பாறுவதற்கு இல்லை என்று எம்பெருமாட்டியின் திருவடியை, சோமசுந்தர பெருமானின் திருவடியை அடைந்தார் மலையத்வஜ பாண்டியனார். எம்பெருமாட்டியே வேதத்தின் பொருளாக இருப்பவர். அவ்வேதத்தின் பொருள் முடிவாகவும் இருப்பவள் எம்பெருமாட்டி. சிவபெருமானிடமிருந்து என்றும் பிரியாதவள், தாதான்மிய சக்தியாக விளங்குபவள். தேனின் சுவை போன்றும் பூவின் மணம் போன்றும் குணியான சிவபெருமானை விட்டு என்றும் நீங்காத குணமாக இருப்பவள் எம்பெருமாட்டி. அவள் தமது பிதா ஸ்வர்கலோகம் சென்ற நாள் தொடங்கி விரத நெறியை அனுஷ்டிக்கின்றாள். அந்தேஷ்டி முதலான மற்ற கடன்களையும் தம்முடைய தகப்பனாருக்கு வேத விதி வழுவாமல் செய்து முடித்தாள் எம்பெருமாட்டி. எம்பெருமாட்டி சத் என்ற உண்மைத்தன்மையே முற்றும் உடையவள். அவ்வுண்மை வாக்கியத்தின் பயனாகிய தர்ம வடிவினள். வேதத்தின் பொருளாயிருப்பவள். அவ் அறத்தின் பயனாய் நிகமாந்தவ பரமுக்தி நீக்கத்தில் தேற்றமாய் விளங்கும் சித்தாந்த பரமுக்தி வடிவாக நிற்பவள். அச்சித்தாந்த முக்தி இன்பத்தை ஆன்மாக்கள் நுகருமிடத்து சிவத்தினின்றும் பிரியாதவள். அப்படிப்பட்ட எம்பெருமாட்டி இனி இந்த மண்ணுலகை மதுரை தலைநகரிலிருந்து ஆட்சி செய்யும் பாங்கினை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விவரிக்க இருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.